ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணாமிர்தம்ன்ற தலைப்பில் ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய ஆறாவது அத்தியாயம். ஆறாவது அத்தியாயத்தில் நாம் முதல்ல பார்க்கக்கூடியது பூத்தனாவினுடைய வதம். பூத்தனான்ற அரக்கி எப்படி வரப்போகின்றாள், அவள் எதற்காக வந்தாள், யாரால் அனுப்பப்பட்டாள், அவளை கிருஷ்ணர் எவ்வளவு இரண்டு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் கூட ஆகலை கிருஷ்ணர் பிறந்து, மூன்று நாள் நான்கு நாள் குழந்தை, அது ஒரு வாரம் வைத்துக் கொள்ளலாம், ஒரு வாரம் பிறந்த குழந்தை தான் கிருஷ்ணர். அப்படிப்பட்ட கிருஷ்ணர் ஒரு மிகப்பெரிய அரக்கியாகிய பூத்தனாவை எப்படி வதம் செய்ய போகின்றாள் அப்படின்றத அந்த தலைப்பு. ஆறாவது அத்தியாயம், அருமையான தலைப்பு. இப்ப வசுதேவ சொன்னோம் இல்லையா, நந்தகோபாரர் வந்து வசுதேவருடைய பார்த்து விட்டு வந்து கொண்டிருக்கின்றார். வரும்போது ஒரே சிந்தனை, இவர் சொல்வதில் உண்மை இருக்குமோ, கம்சன் எதை வேணாலும் செய்வான்ற எண்ணம் எனக்கும் இருக்கு. கம்சனுடைய சிந்தனைகள் எப்பொழுதுமே கொடூரமாகத்தான் இருக்கிறது. அப்ப அவனுடைய சிந்தனை எப்படி இருக்கும், எல்லாருக்கும் எப்படி தீமை விளைவிப்பது தான் இருக்கும். அப்போ ஒருவேளை நம்மளுடைய கோகுலத்திற்கும் ஏதாவது தீமை வந்து விடுமோ அப்படின்ற ஒரு ஆதங்கத்துடன் ஏக்கத்துடன் அவர் வந்து சேர்கின்றார் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். உடனே எல்லாரையும் அழைத்து, அனைத்து யாதவர்களையும் அழைத்து அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த மாதிரி நான் வந்து வசுதேவரை சந்தித்தேன், வசுதேவர் ரொம்ப சந்தோ சந்தோஷப்பட்டார் என்னை சந்திச்சதுனால. ஆனால் அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆழமாக பதிந்திருக்கு. கம்சன் வந்து தன்னுடைய அரக்க ஆலோசகர்களுடன் பேசி கொண்டிருக்கின்றான், நம்மளை எப்படியாவது தீமை விளைவிப்பதற்கு அவனுடைய சிந்தனை இருக்கு அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்றார் அவர் தன்னுடைய தலைவர்கள் போல் இருக்கக்கூடிய கோபியர்களிடம். அவர்கள் எல்லாரும் சரி பார்த்துக் கொள்வோம், கிருஷ்ணரை எப்படியாவது பாதுகாத்து விட வேண்டும் அப்படின்ற எண்ணத்தை பிரதிபலிக்கின்றனர். சரி, இதுக்கப்புறம் என்ன நடந்தது அங்க? கம்சன் முதல்ல என்ன பண்றான் அப்படின்னா, யாரை அனுப்புவது அப்படின்னு யோசிக்கிறான். ஏன்னா இப்போ வந்து ஆரம்பிக்கணும் இல்லையா, எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, குழந்தைகளை கொல்ல வேண்டும், பிறந்த எல்லா குழந்தைகளையும் கொன்றுங்க, ஒவ்வொரு இடத்துக்கும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ முதல்ல யாரை கூப்பிடுறான் அப்படின்னா, ஒரு அரக்கியாகிய பூத்தனாவை கூப்பிடுகின்றான். பூத்தனான்ற அரக்கி என்ன பண்ணுவாள் அப்படின்னா, அவளுடைய வேலையே சிறு குழந்தைகளை கொல்வது தான். எப்படி ஒரு துரதிருஷ்டவசம் பாருங்க, கம்சனும் அப்படித்தான் பண்ணான். பிறந்த உடனே ஒரு ஆறு குழந்தைகளை கொன்றான். அதே வேலையைத்தான் என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய ஒரு தோழி தோழின்னு வச்சுக்கலாம், அல்லது அவனுக்கு தெரிஞ்ச நபர்னு வச்சுக்கலாம், அந்த நபரையும் என்ன சொல்றான் அப்படின்னா, எப்படி போய் குழந்தைகளை கொல்லலாமே அப்படின்னு அனுப்பி வைக்கிறான் அவன். குழந்தைகளை கொல்வது ஒரு நல்ல விஷயமா? பூத்தனா பாலகாதீனி, அருமையா சொல்றார், பூத்தனா பாலகாதீனி. அவளுக்கு வேலையே அப்படியே குழந்தைகளை கொல்வது தான், அவளுடைய சிந்தனையே குழந்தைகளை கொல்வது தான், வேற சிந்தனையே அவளுக்கு கிடையாது. சிசும் சச்சார நிக்னந்தி, சிசும் சிசுக்களை கொல்வதுதான் அவளுடைய வேலையே கூட. அவள் என்ன பண்ணுவா அப்படின்னா, இந்த தாந்திரிகம்னு சொல்லக்கூடிய அந்த பிளாக் ஆர்ட்னு சொல்லுவாங்களா, பிளாக் மேஜிக்னு சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடியவள் அவள். எப்படி தன்னை வந்து அடுத்தவர்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்வது, அல்ல அடுத்தவர்கள் பார்த்தால் நம்மளை எப்படி வேற மாதிரி காட்டிக்கொள்வது, அல்ல அடுத்தவர்களுக்கு தெரியாமல் எப்படி சில விஷயங்களை பண்ணுவது அப்படின்றது கைதேர்ந்த நபர் அவர்.
அப்ப அந்த பெண்ணை அழைத்து, நீ போய் இங்க போய் எல்லா குழந்தைகளையும் ஏதாவது என்ன பண்ணும் அப்படின்னா பால் கொடுப்பதை போல சொல்லி அந்த குழந்தைகளுக்கு வந்து விஷத்தை கொடுத்து கொன்றுவிடு அப்படின்ற விஷயத்தை சொல்கின்றான் அவன். அப்ப பூத்தனா வந்து என்ன பண்றார், கோகுலத்துக்குள்ள வர்றார். கோகுலத்துக்குள்ள வந்து அவள் என்ன பண்றார் அப்படின்னா நந்த மகாராஜாருடைய வீட்டை பார்த்தாச்சு. நந்த மகாராஜாரோட வீட்டை பார்த்ததுக்கு முன்னாடி என்ன பண்றார் அப்படின்னா, இப்படியே போனா எல்லாரும் வந்து அவளை வந்து எதிர்த்து விடுவார்கள் இல்லையா, அதனால ஒரு அழகான பெண்மணியை போல தோற்றம் விட்டுக் கொண்டாள். ரொம்ப அழகான பெண்மணியை போல, இளம் பெண்மணியை போல, சிறு வயது பெண்மணியை போல தோற்றம் எடுத்துக்கொண்டு அழகான ஆபரணங்கள் அணிந்து கொண்டு நல்ல ஒரு வஸ்துக்களை அணிந்து கொண்டு செல்கின்றாள் அவள். இப்ப எல்லா கோபியர்களும் பார்க்கிறாங்க அவளை. பார்த்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவளை பார்த்த உடனே அவளுக்கு அவ்வளவு ஆச்சரியம். அது அவளுடைய அவளுடைய எப்படி இருந்தது அப்படின்னா, அவளுடைய பார்வையை பார்த்த மாத்திரத்திலே நிறைய நபர்கள் எப்படி யோசிச்சாங்களாம், ஒருவேளை வந்து லக்ஷ்மி தேவியே வந்து விட்டார்களா கோகுலத்துக்குன்னு யோசிச்சாங்களாம். அவ்வளவு ஒரு அற்புதமாக அழகாக தோன்றினாள் அப்படின்ற விஷயத்தை பரீட்சித் மகாராஜா சொல்றார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அவர் வந்து கோபியா கோபியா எல்லாம் இருக்கிற ஸ்ரீயாம் திரஷ்டும் இவாகதம், ஸ்ரீயாம் திரஷ்டும் இவாகதம், இவா ஸ்ரீயாம் திரஷ்டும் இவாகதம்னா நாம வந்து ஸ்ரீ ஸ்ரீயாம் திரஷ்டும், நம்ம வந்து அப்படியே லக்ஷ்மி தேவியை பார்த்து விட்டோம், லக்ஷ்மி தேவியே வந்து விட்டாள் போல அப்படின்னு சொல்லி அனைவரும் அவளை போய் வழங்குகின்றார்கள். அனைவரும் அந்த பெண்ணை பார்த்து ரொம்ப அற்புதம், எங்கிருந்து வரீங்கலாம் கேட்கிறார்கள் அவர். அப்ப பூத்தனா என்ன பண்றா அப்படின்னா, ஒண்ணுமே பேசலை யார்ட்டையும், சரியாக வந்து நந்தகோபருடைய இடத்துக்குள்ள செல்றாள் அவள். அப்ப அனைவருக்கும் என்ன விஷயம் அப்படின்னா, அனைவரும் பேசிக்கொள்றார்கள் அந்த கோபியர்கள் எல்லாருமே, பாருங்க கிருஷ்ணரை பார்ப்பதற்கு லக்ஷ்மி தேவியே வந்து விட்டாள் நம்மளுடைய கோகுலத்திற்கு, கிருஷ்ணரை பார்ப்பதற்கு அவளே வந்துட்டாள் பாருங்கள், எல்லாரும் ஆடி பாடி அதில் ஒரு கொண்டாட்டம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அப்ப அப்ப உடனே கிருஷ்ணரை வந்து பார்க்கின்றாள் பூத்தனா. கிருஷ்ணரை பாத்திர மாத்திரத்தில் அவளுக்கு தெரிந்து விட்டது இது சாதாரண குழந்தை அல்ல அப்படின்னு. பார்த்தாலே தெரிந்து விட்டது இது சா ஏன்னா எல்லா குழந்தைகளையும் கொண்டிருக்கின்றாள், பல குழந்தைகளை பார்த்திருக்கின்றாள், அவளுக்கு அனுபவம் அதிகம் தானே, குழந்தை கொள்வதில் கைதேர்த்தி பெற்ற நபர் அவள். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம சொல்லுவோம், நம்ம ஊரில் எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு அதிகம் சார் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அவளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம், எந்த குழந்தை எப்படி இருப்பான், எந்த குழந்தை எந்த மாதிரி விஷயத்தை செய்வான் அப்படின்ற விஷயத்தை ரொம்ப கைதேர்ந்து நடிச்சு கொண்டிருந்தாள் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப பாலாம் பிரதிச்சன்ன நிஜோரு தேஜசாம், நிஜோரு தேஜசாம்னா அவ்வளோ ஒரு தேஜஸ், அவ்வளோ விஷயங்களை பார்க்கிறாள். இந்த குழந்தை வந்து அப்படி ஒரு சாதாரண குழந்தை மாதிரி எனக்கு தெரியவில்லையே அப்படின்ற விஷயத்தை அவர் பார்க்கின்றாள் பூத்தனா. அப்ப கிருஷ்ணர் பார்க்கிறாள் பூத்தனாவையும். கிருஷ்ணருக்கு தெரியாதா? பகவத்கீதையில சொல்றார் இல்லையா, சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதிர் ஞானம் அப்போகணம் ச. யோசிச்சு பாருங்களேன், நமக்கு ஒரு ஞானம் கிடைக்கின்றது அப்படின்றால் எப்படி கிடைக்கின்றது? கிருஷ்ணர் மூலியமா தான் கிடைக்கும். மத்த ஸ்மிருதிர் ஞானம் அப்போகணம் ச.
சர்வசாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ, எல்லாருடைய ஹிருதயத்திலும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன்னு கிருஷ்ணர் அர்ஜுனட்ட சொல்றார் அவர். அந்த ஹிருதயத்தை வாழ்வதன் மூலியமா என்ன பண்றார் அவருக்கு? மத்த ஸ்மிருதிர் ஞானம் மத்தன நான் உங்களுக்கு ஸ்மிருதி ஞானம், அபோகனம் மறதி, எதை எப்படி பார்க்க வேண்டும்ன்ற எண்ணம், எதை எப்படி பார்க்கக்கூடாதுன்ற எண்ணம் அனைத்தையும் தரக்கூடியவர் கிருஷ்ணர் தான். அப்ப பூத்தனாவிற்கு இந்த குழந்தை மிகப்பெரிய குழந்தை, இது சாதாரண குழந்தை அல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய நபரும் கிருஷ்ணர் தான். அப்ப இது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கிருஷ்ணரை பாத்திர மாத்திரத்திலே அவளுக்கு இது சாதாரண குழந்தை இல்லை அப்படின்ற விஷயம் உடனே புரிந்து விட்டது. இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் பிறந்த குழந்தை, அதை பார்த்தோன்னே ஒரு அரக்கிக்கு தெரியுது இது கடவுள் தான், இது கிருஷ்ணன், இது வந்து சாதாரண குழந்தை இல்லைன்னு தெரிய வருது. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு நபர்கள் சொல்றாங்க இல்லையா, நாமெல்லாம் வந்து தியானம் செய்து கடவுளாகலாம், நீங்களும் கடவுளாகலாம், நானும் கடவுளாகலாம், நாம் எல்லாரும் வந்து தியானம் செய்தால் கடவுளாகலாம், நாமெல்லாம் கடவுளுடைய ஒரு அங்கம் தான். இது எல்லாம் வந்து பாகவதம் வந்து அறவே அழித்து விடுகின்றது இந்த பேச்சினால. யாரும் வந்து கிருஷ்ணர் இங்க தவம் செய்து கடவுளாகல, கிருஷ்ணர் எப்பொழுதும் கிருஷ்ணர் தான் இல்லையா? அவர் பகவத்கீதை என்ன சொல்றார் அப்படின்னா, சர்வஸ்ய லோகம் நாம் நான் தான் வந்து சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம் ஞாத்வாவாம் சாந்தி ரிச்சதி. அப்ப நான் தான் சர்வலோகத்துக்கும் மகேஸ்வரன். அவர் வந்து ஒரு நாள் தவம் இருந்து பிறந்ததுக்கு அப்புறம் பிறந்திருக்கார், மூன்று நாள் ஆச்சு. அவரை கடவுள்னு எல்லாருக்கும் தெரியுது, அவர்தான் பரம புரு பரம பர பகவான் எல்லாருக்கும் தெரியுது, அவர்தான் பரம புருஷன் எல்லாருக்கும் தெரியுது. அவர் எங்கேயோ போய் ஹிமாலயாசுல போய் அல்லது எங்கேயோ ஒரு மரத்துல போய் எங்கேயோ ஒரு காட்டுல போய் தவம் செய்து கடவுளாக மாறவில்லை. அப்ப கடவுளாக மாறுவதற்கு நாம் என்ன செய்யணும்? மாறவே முடியாது. நாம் எல்லாரும் கடவுளுடைய சேவகர்கள் தான். பகவான் ஏக்கலே கிருஷ்ணா ஆரோ சவபிருத்தியா அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகின்றது. ஏக்கலே கிருஷ்ணா, ஒருத்தர் தான் கிருஷ்ணர், அவருக்கு அனைவரும் நாமெல்லாம் சேவகர்கள் அப்படின்ற விஷயத்தை நாம் புரிந்து கொள்கின்றோம். அப்புறம் என்ன பண்றாள் அப்படின்னா, உடனே கிருஷ்ணரை பார்த்து விட்டு அவள் என்ன பண்ணுவாளா, முதல்லையும் போய் குழந்தைகளை பக்கத்துல கொண்டு போய் சேர்க்க போறா, போய் கையால் எடுக்க போகின்றாள் அவள். கிருஷ்ணர் தன் கண்ணை மூடிக்கொள்கின்றார். கிருஷ்ணருக்கு வந்து கண்ணை உடனே மூடிக்கொள்கின்றார் கிருஷ்ணர். என்ன, எதுக்காக கிருஷ்ணர் கண்ணை மூடினார் அப்படின்னு ஆச்சாரியர்கள் இருக்காங்க இல்லையா, நம்மளுடைய ஆச்சாரியர்கள் ரொம்ப அற்புதமான வர்ணனை கொடுக்குறாங்க. கிருஷ்ணருக்கு ஒரு இரண்டு மூன்று ரெண்டு மூன்று ஆச்சாரியர்கள் வெவ்வேறு வர்ணனையை கொடுக்குறாங்க. ஏன் கிருஷ்ணர் கண்ணை மூடுகின்றார் அப்படின்ற விஷயத்தை ரொம்ப அற்புதமாக சொல்கின்றார். என்ன அப்படின்னா, முதல் ஆச்சாரியர் என்ன சொல்றார் அப்படின்னா, கிருஷ்ணருக்கு ஒரே வந்து பிடிக்கவில்லை, என்ன ஒரு செயல், ஒரு குழந்தைகளை கொல்வதை செய்வதை ஒரு பெண்ணை போய் நான் ஏன் பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு எரிச்சல்ல கண்ணை மூடிக்கொண்டாளாம் கிருஷ்ணர். ஏன் இந்த பெண்ணை நான் பார்க்கணும், அது பக்கத்துல வந்துட்டு அவளை பார்க்கணுமா, நான் பார்க்கவே தேவையில்லை அப்படின்னு ஒரு வெறுப்புல அப்படியே கண்ணை மூடிக்கொண்டாள் அப்படின்ற விஷயத்தை ஒரு ஆச்சாரியர் சொல்றார் அவர்.
இரண்டாவது நபர் என்ன சொல்றார் அப்படின்னா, அவளை பார்த்து பயந்து போய், இந்த மாதிரி ஒரு பெண்ணை போய் பார்த்து பயந்து போய், பயந்துனா என்ன அப்படின்னா, இவளை போய் நான் பய இவளை போய் பார்த்து நான் பண்ணணுமா, இவளை போய் பார்த்து நான் என்ன பண்ண போறேன், இவள் கையில போய் முதல்ல இவளை போய் முதல்ல நான் கொல்லணுமா? என்ன விஷயம் அப்படின்னா, அவர் கொல்லக்கூடிய முதல் வந்து ஒரு பெண்மணியா இருக்க போறார், பெண்ணை போய் முதல்ல கொல்லணுமா அப்படின்ற ஒரு ஆதங்கத்திலையும் கண்ணை மூடிக்கொண்டார் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, நாம பார்த்திருக்கோம் எப்போதுமே நம்ம எல்லாருக்குமே நம்ம சாஸ்திரம் என்ன சொல்கின்றது அப்படின்னா, நமக்கு எல்லாருக்கும் ஏழு விதமான தாய்கள் இருக்கார்கள். ஏழு தாய்கள். நம்முடைய பெற்றெடுத்த தாய், ராஜாவினுடைய மனைவியும் தாய், பிராமணனுடைய மனைவியும் தாய், குருவினுடைய மனைவியும் தாய். நம்ம அப்புறம் மிட் ஒய்ஃப்னு சொல்லுவோம். மிட் ஒய்ஃப்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? மிட் ஒய்ஃப் அப்படின்னா நம்மளை பெற்றெடுக்கும் போது நம்மளுடைய தாய்க்கு உதவியாக இருக்கக்கூடிய அந்த நர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணியும் அவளும் தாய் தான். அதே மாதிரி பசுமாடும் ஒரு தாய் தான். இது எல்லாம் ஏழு தாய்கள்னு சாஸ்திரம் சொல்கின்றது நமக்கு. இந்த ஏழு பேரையும் தாய் போல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும், தாய் போல் மரியாதை செலுத்த வேண்டும், அவர்களை நாம் வந்து எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும்ன்ற விஷயம் சொல்லுகின்றது. அப்ப இன்னைக்கு எப்படி வந்திருக்கா இவ? ஒரு நர்ஸ் மாதிரி தான் வந்திருக்கா, ஒரு செவிலியர் போல தான் வந்திருக்கா. அப்ப அந்த பூத்தனாவை பார்த்து அவர் என்ன யோசிக்கின்றார் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நல்ல செயலை பண்ணக்கூடிய ஒரு வேஷம் அணிந்து வந்திருக்கின்றாளே, இவளை போய் நான் வந்து இப்ப கொல்ல வேண்டுமே அப்படின்னு சொல்லி ஆதங்கப்பட்டார் கிருஷ்ணர் அப்படின்ற விஷயத்தை ஆச்சாரியர்கள் ரொம்ப அருமையாக சொல்லுகின்றார்கள். அப்ப அப்ப என்ன அப்படின்னா, முதல்ல அங்க வந்த உடனே நம்ம இதை பார்க்கிறோம். இந்த ஐந்து ஆறாவது அத்தியாயத்துல ரோஹிணியும் யசோதாமையும் பார்க்கின்றார்கள். இந்த அற்புதமான பெண் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு தன்னுடைய மடியில வைப்பதை பார்த்துக் கொள்கின்றார்கள் அவர்கள். அப்போ அவர்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பார்ப்பதற்கு ரொம்ப அழகான பெண்மையாக தான் இருக்கார், ஒரு உயர்ந்த ஒரு குடும்பத்துக்கு வந்த மாதிரி தான் இருக்கு, ஸோ எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவர்களும் அவர்களை வந்து அந்த பெண்ணை தன்னுடைய மனைவியில் அந்த மடியில எடுத்து குழந்தையை வைப்பதற்கும் அனுமதிக்கின்றார்கள் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கிறோம். அப்ப இது தவிர நம்ம என்ன பண்ண போறோம், அடுத்து என்ன நடக்க போறது, எப்படி அவள் வந்து அந்த கிருஷ்ணரை கொல்வதற்கு முயற்சிக்க போகின்றாள், அதற்கு கிருஷ்ணர் எவ்வாறு அவரை அவரை வந்து அதை தடுக்க போறார் அப்படின்ற விஷயத்தை நாம மறுபடியும் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா.